சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து புது வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. புது வீடு வந்தோம் அப்படின்னாவே பாத்ரூம் சாத்துறேன். புது வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னாவே பால் காய்ச்சின உடனே கவுச்சி எடுத்து புழங்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நேற்றே வந்துட்டோம், அங்கிட்ட இங்கிட்ட அலைஞ்சனால நம்மளால் கவுச்சி எடுத்து புழங்க முடியல. அதனால் சரி நீ கவுச்சி எடுத்து புழங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நிமிஷம் இருமா, அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வந்து என் தம்பி வந்து வந்திருக்கான்.
மொத தடவை.
அதனால் மொத தடவை வந்திருக்கேன், மொத மொத வீட்டுக்கு வந்திருக்கேன். மொத மொத நான் கல்யாணம் முடிச்சா அங்கிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வருஷம் இருப்பாங்க.
ம் ரெண்டு வருஷம் இருக்கும் வந்தாங்க.
மூணு கல்யாணம் முடிச்சு ரெண்டு வருஷம் வீட்டுக்கு வரல, ரெண்டு வருஷம் இருக்கும்.
அது வீட்டுக்கு வரல.
அப்போல்லாம் யாரும் பேசிக்க மாட்டாங்க, என்னன்னா என்ன அவ்வளோதான். எப்பயாச்சும் ஒருக்க ஃபோன் பண்ணுவாங்க, வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. யாருமே எல்லாருமே இப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என் தம்பி வந்து வீட்டுக்கே வீட்டுக்கு வரல, வண்டிக்கு வந்து லோடுக்காக வந்திருந்தான். தேங்காய் குடோன் வந்து எங்கள் ஊரில் வந்துருக்கு, அதுக்காக வந்திருந்தான்.
ம்.
வந்துட்டு ரோட்லேயே பார்த்து பேசிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டான். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முதல் முறையாக என் தம்பி வந்து என் வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் நிறைய தடவை போயிருக்கேன். ஆனால் அப்போ எல்லாருமே பேசிட்டாங்க வச்சுட்டாங்க. நான் நிறைய தடவை எங்கள் சித்தி வீட்டுக்கு, எங்கள் தாய் மாமா வீட்டுக்கு, எல்லா வீட்டுக்கும் போயிருக்கேன். என் தம்பி வந்திருக்கனால சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போகிறேன் போகிறேன்னு சொன்னால் அவனை வந்து இன்னைக்கு இங்கே நைட்டு தங்க வச்சுட்டோம்.
ஏன்னா மழை, சரியான மழை.
வீட்டுக்கு சரியான மழை, அதனால் தங்க வச்சாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது இருக்குமாங்க, ஒம்பது இருக்கும்.
ம் ஒம்பது எட்டரை இருக்கும்.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட போக போகிறோம். ஸோ இப்போ தான் நான் வந்து இன்ட்ரோவே எடுக்கிறேன். என் ஃபேஸை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சமைச்சிட்டு இருக்கப்ப ஃபேஸ் வந்து ஓரளவுக்கு க்ளோவாக இருந்துச்சு.
பா
இப்போ வந்து ஃபேஸ் வாஷ் வந்து
சமைச்ச சமையல்ல அந்த கோழியே எந்திரிச்சு ஓடி இருக்கு அந்த அளவுக்கு.
ஆ நின்று நல்லா தான் இருக்குது சாப்பாடு. அதனால் ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அதனால் வேர்த்த மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் வந்து திங்ஸ் அவ்வளோக்கா எடுத்துகிட்டு வரல, யூஸ் பண்ணுறதுக்கான திங்ஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் எக்கோ அடிக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் மழை, நம்ம ஊரில் நல்ல மழை. உங்கள் ஊர் சைட்லாம் மழையா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏஜி, என்னடா உங்க வீட்டில் சாப்பாடு? ஆ, என்னது?
அந்த ஃபேன் போட்டுக்கோங்க. முதல் முறையா நம்ம வீட்டில் வந்து பால் காய்ச்சின வீட்டில் வந்து முதல் முறையா நம்ம வந்து நான்வெஜ் எடுத்து சமைக்கிறோம். நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்திருக்கான். ஆமா, நம்ம வீட்டில் வந்து அங்க இருக்கும்போது வீடு வந்து சின்னது, யாரையும் நம்ம வந்து கூப்பிட முடியாது, செய்ய முடியாது. வீடு இத்தணும்னா இருக்கும். வந்தா போனா கூட தங்குறதுக்கு வந்து இல்லை. அது இதுனா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். ஏங்க
ம்.
அது வந்து வீட்டுக்கு வரணும்னு இல்லை, ஒரு வேலை வந்தான் வந்துட்டு எப்போ இங்கிட்டு வந்தாலுமே அக்கா நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவேன். அந்த மாதிரி ஃபோன் பண்ணுவேன். அக்கா இங்கே கூட தான்டா இருக்கேன் வாடா அப்படின்னு சொன்னோன்னே வழி தெரியாது அப்படின்னா நான் போய் ரோட்டுக்கிட்ட நின்னேன். அப்புறம் தம்பி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். தம்பி வந்து வெளியே இருக்கான். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு சொல்கிறேன் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் vlog. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு ஐம்பத்தி அஞ்சு. நான் கொஞ்சம் சவுண்டாகவே பேசுகிறேன், ஏன்னா ஃபேன் வந்து ஓடிட்டுருக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல் வந்து ஒயிட் ரைஸு சிக்கன் கிரேவி நம்ம வந்து வச்சுருக்கோம். ஏன்னா என் தம்பி, சொந்த தம்பி,
அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீடுக்கு குடி வந்ததுக்கப்புறம் கெஸ்ட்டு இவர் தான் அது.
வர்ற முதல் கெஸ்ட். ஆமாம், அதுக்கடுத்து நாளைக்கு ஒரு ஆள் வராங்க.
அந்த நாளைக்கு ஒரு நாள் வராங்க. அந்த கெஸ்ட்டுக்கு எடுத்தது தான் இந்த சிக்கன்.
அது அடுத்து உம்
விடு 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 விடு, அதெல்லாம் ஒன்றும் இது மியூட்டில் போட்டோம். இந்த சிக்கன் அவருக்கு எடுத்ததா இது.
ஏன் வீடியோ சொல்றா? அவன் அக்காவுக்கு பிரச்சனையாடா. அவன் வீடியோ கேட்டான்.
மீனா பார்த்து பார்த்து இன்னைக்கு சிக்கன் செஞ்சாங்க.
ஏறு, நான் வீடியோ பண்ணுறேன்.
நல்லாதான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஏன் வம்பிழுக்கிற மாதிரி பேசுற?
நான் சொல்கிறேன், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நான் அதாவது
டேஸ்ட் பாக்குறேன், டேஸ்ட் பாக்குறேன்னு சொல்லிட்டே அரை கிலோ காலி பண்ணிட்டாங்க.
இல்லை மீனா, உன்னைய கட்டின பாவத்துக்கு நான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். நான் உன் கூட பிறந்த பாவத்துக்குன்னு சொல்ல மாட்டாங்க யாரு. இல்லை பெத்த பாவத்துக்கு.
ஆ
யோஜி, சிக்கன் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லாவே இல்லை.
ஏய், அவன் சாப்பிட்டு பார்க்கவே இல்லை. இங்க வாடா மோள, கறி கறின்றாங்க.
சரிப்பா சாப்பிடல, ஓடியா வா, வச்சோ சாப்பிடலாம்.
நம்ம வீட்டில் வந்து ஃபேன் வந்து இல்லை, டேபிள் ஃபேன் தான். இந்த ஃபேன் மட்டும்தான் இருந்தது. அதனால சரி இன்னைக்கு மாட்டலாம்னு சொல்லிட்டு மாட்டிட்டு இருக்காரு. ஏதோ கண்ணில் விழுந்துருச்சுங்க. நின்னுக்குமாங்க, நீ பேசாம விட்டுட்டு நிற்கிற.
கையை வலிக்குது.
மண்டையில் விழுந்துற போது ஓடிட்டு இருக்கும்போது.
ஓய், மண்ணு விழுகுதுடா.
தள்ளி தள்ளி உட்கார், தள்ளி உட்கார் சாப்பிடு.
இங்கிட்ட எந்திரிச்சா, இங்கிட்ட எந்திரிச்சு வா, உட்காரு, இப்படி உட்காரு. இரு, வாசப்படியில் உட்காரக்கூடாது. இங்கிட்டு வா,
ஓகேவா?
சாப்பிடு சாப்பிடு. மணி பார்த்தீங்கன்னா ஒன்பது. இப்போ தான் துரை வந்து எந்திரிச்சு, எட்டரைக்கு தான் எந்திரிச்சான். பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். அரை மணி நேரத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம். லைட்டாக ஆட்டி ஆட்டி ம் ம் என்ன தட்டுங்க தட்டுங்க ப்ரோ. வந்துருச்சு
போச்சு போச்சு.
போயிடுச்சு. எங்கிட்டுங்க இந்த வேலையெல்லாம் கற்றுக்கிட்ட?
கட்டினா அப்புறம் எல்லாம் செஞ்சா
ஆ இல்லைனா மட்டும் இல்லை, நீ தான் மாட்டு இல்லைன்னா நான் சொல்லலை.
ஏ அந்த வீட்டில் ஃபேன் மாட்டவே இல்லை.
அந்த அக்கா கூட இப்போ கேட்டாங்க, ஹவுஸ் ஓனரம்மா யாரும் வந்திருக்காங்களாம்மா அப்படின்னு கேட்டாங்க.
ம் என்னது
இல்லை அவன் எங்கள் வீட்டுக்காரர் தான் மாட்டுறாரு அப்படின்னு.
கொரடை அதெல்லாம் மாட்டிட்டு புதுசு போட்டுருக்கேன்.
இந்த படத்துல எல்லாம் ஃபேன் மண்டையில் விழுகிற மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிஜமாங்க?
பார்ப்போம்,
ஆ
செக் பண்ணுவோம்.
ஹண்ட்ரட் சொன்னாங்க.
ஃபேன் சுத்தம் ஸ்லோவாக தான் சுற்றுச்சு.
சாப்பிட்ற டக்குன்னு சாப்பிடு.
வெற்றிகரமாக ஃபேனை மாட்டி விட்டார் ராபர்ட். ஆனால் வயரில் கரண்டே வரல. ஃபேனை நம்ம ஒய்யாரமா தூக்கி மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அவங்க கலட்டினால ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்களோ என்னமோ வேறு. சரி
இல்லை, ஆனால் இல்லை, இதுதான் நீ டேப் அடிச்சாரு. ஞாபகம் இருக்கு. கருப்பு டேப் தான் ரெண்டு அடிச்சாரு.
ம் கருப்பு டேப் தான்.
மீனாக்கு வந்து கிஃப்ட்டு பேக்கரியில் போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆஹா, ஏன்னா வீடு வந்து பால் காய்ச்சிட்டா ரெண்டு நாள் ஆச்சு. நம்ம வீட்லயே இல்லை, இன்னைக்கு வீட்டில் இருக்கோம். சரி, நானும் ரொம்ப பிஸியாக இருந்தேன், இது பிரீத்தாவும் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஃபோன் கூட போட்டு பேச முடியல. நேற்று ஒரு எதார்ச்சியாக பார்த்தோம், மூஞ்சி கொடுத்தே ரெண்டு பேருமே பேசிக்கல. அப்புறம் ஃபோன் போட்டு சண்டை சண்டை போட்டேன், ஏன்னா என்கிட்ட பேசல அப்படின்னு. நீங்களும் பிஸியாக இருந்தீங்க, நானும் பிஸியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு வா அப்படின்னு சரின்ட்டு வந்தால பார்த்தீங்கன்னா புது வீட்டுக்கு மேடம் ஸ்வீட் இல்லை, எப்போ எங்கே போனாலுமே வாங்கிட்டு வந்துடுவோம். நானும் சரி அந்த பிள்ளையும் சரி ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாலும் நான் இது இது சரி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா வாங்கிட்டு வருவாங்க இதே எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னொன்று ஒன்று சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காளையா.
யார் ஓபன் பண்ணுவா நீங்க இப்படி இருந்தீங்கன்னா?
பொறுங்க வரேன். ஆமா, தோடு வந்து கழட்டி வச்சிருக்கேன், அதனால கொஞ்சம் கன்றாவியா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் அடையாளம் தெரியாது.
அதனால வந்து மேக்கப் பண்ணிட்டு இப்போ ஓபன் பண்ணுவாங்க கிஃப்ட்டை.
ஆஹா, மேக்கப்லாம் நான் பண்ண மாட்டேன், மற்றவங்க மாதிரிலாம் மற்றவங்க தான்.
கொஞ்சமாக மேக்கப் கொஞ்சமாக மேக்கப் போட்டுக்க வேண்டிய.
ஆமா,
என்னைக்கு நான் மேக்கப் பண்ணேன்? லிப்ஸ்டிக் ஒண்ணுதான் போடுறேன், அதுக்கே மேக்கப் பண்றேன்றாங்க.
சமையல்லாம் முடிஞ்சா இன்னைக்கா சாப்பிட முடியுமா?
சாப்பிடலாம். ஏய், நேற்று எவ்வளவு சூப்பரா வச்சு கொடுத்தேன்.
என்ன உப்புக்கு
சமையல் வேலை முடிஞ்சுச்சு. எத்தனை மணிக்கு தெரியுமா வீட்டுக்கு வந்தேன்? கிச்சனுக்குள்ள ஆறரைக்கு வந்தேன். ஆறரைக்கு வந்தேன்.
ஆ ஆறரைக்கு வந்த
இந்த சட்டியில இருக்கு. இதுதான் வந்து
பழைய சோறு
அது வந்து பழைய சோறு,
நேற்று வச்ச மீதி ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா வச்சு அப்படியே வச்சாச்சு.
அவங்க வரவே இல்லை.
எங்களுக்கு ரசம்,
எங்க அண்ணன் வேணாரு.
சாப்பாடு, கறி குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு. இந்த பிள்ளை வந்து எனக்கு ஏதோ பிரேம் கொண்டு வந்திருக்காளே கிஃப்டா. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்னடா இந்த பிள்ளை தாடி கம்புக்கு இங்கே இங்கே இருக்க தாடி கம்புக்கு வரதுக்கே இவ்வளோ நேரம் வர்றப்ப போட்டு வந்தியா?
ஆமாம்,
ஆ சரிந்தா.
பிரிங்க, நீங்கள் தான் பிரிக்கணும்.
நேற்று எடுத்த பிரேமு நீ வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சிருக்கப்பே நான் நினைச்சேன்.
ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரேமான்னு பார்த்துக்குவோம், வேற ஏதாவது ஃப்ரேமை மாற்றி கொடுத்துட்டு போகிறாங்க, அப்புறம் பல்பாயிரும்.
தலைகீழா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ my God, இது கேமரால எடுத்தது. நேத்து தான் எடுத்தோம். யார்கிட்ட போட்ட? ஏ எப்படி நேத்து தான்.
நல்லா இருந்துச்சு இந்த ஃபோட்டோ, சூப்பராக இருந்துச்சு.
இதை தான் நான் இதுக்கும் கொடுத்துருக்கேன் பூர்விகா.
புது வீட்டில், புது வீடுனால அவங்க வீட்டில் வச்சுக்கிட்டுன்ட்டு வாங்கி போட்டு உடனே கொண்டு வந்தேன். நல்லா இருக்கு.
நன்றி.
Thank you.
ம் நல்லா இருக்கு. இந்த போட்டோ நேற்று தான், நேற்று சாயந்தரம் தான் எடுத்தோம் நாங்கள்.
நல்லா காமிச்சுக்கோங்க.
நல்லா இருக்கு, ரொம்ப நன்றி. என்னவா இருக்கேன்?
ப்ளூவாக இருக்கீங்க.
எவ்வளோ நேற்று
போதும்.
இழுக்காத, அவ்வளோதான் போடுவேன். சாப்பிட்டு வாங்கி. நீ சோறு திங்க மாட்டேன்னு தெரியும். தம்பி நைட்டு சாப்பிடவே இல்லை.
யாரு?
கறியா இது பண்ணிட்டு சாப்பிடல அவன் நைட்டு. இவனையும் கெஞ்சி பார்த்தியா, எங்கள் வீட்டுக்காரரும் கெஞ்சி பார்த்தாரு.
ம்
ஊஹும். எப்படி
ம் அடுத்த குக் வித் கோமாளிக்கு போயிருவீங்களா? நல்லா ரியாக்ஷன் கொடுங்க.
செல்ல ஆஃப் பண்ணு, செல்ல ஆஃப் பண்ணு நான் சொல்றேன், இப்ப சொல்ல மாட்டேன்.
ம்
குழம்பு ஊத்தவா?
ம்
இருட்டா இருக்கு.
நாட்டுக்கோழி குழம்புலாம் நல்லா தழும்பு அடிச்சாதான் நல்லா இருக்கும். ஓ, என்னைய மாதிரி யாரும் சாப்பிட மாட்டேங்கிறேன். நான் தான் நல்ல பச்சை தண்ணியை குடிக்கிறதாட்ட குடிப்பேன். உனக்கு எப்படி ஊத்த? நிறைய ஊத்த.
ஆ, கொஞ்சமாவே ஊற்றுங்க.
ம்
ம் போதும் கொடுங்க.
ம் என்னடா நல்லா இருக்கா நல்லா இல்லையாடா? போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணேன், சரியா?
பாய் குமார்.
சரி சரி, பார்த்து போ.
தாஜ்.
போயிட்டு ஃபோன் பண்ணேன்.
கோழிங்க வரையா தட்டி விட்டுருச்சியா குப்பைய?
கோழி இல்லை, நாய் என்ன படுத்து கிடந்துச்சு. அதுதான் நான் போடாதேன்னு வைக்காதேன்னு கூட்டி அள்ளி போட்டு போயிட்டேன்.
அப்படியா? சரி சரி, இன்னும் வைக்கல.
உள்ளே போய் சாயங்காலம் போட்டு
வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடு.
போயிட்டு ஃபோன் பண்ணு.
சித்தியை கேட்டேன்னு சொல்லி ஜெயா பார்த்துக்க.
வீடு என்னன்னு பாரு ஃபஸ்ட்டு.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். வீட்டுக்கு வந்தவங்கள நான் வந்து கவனிக்கிறேன். ஏன்னா எப்போ பாரு செல்லே எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு யாருமே வர மாட்டாங்க. இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.